Unakkenapirathene.
ஏய் சிவானி, என்ன பரபரப்பா கோவிலுக்குள்ள வந்து தேடிக்கிட்டே இருக்க? சாமி கும்பிடலாம் வான்னு சொல்லி தானே என்ன கூப்பிட்ட? உண்மைதான் நந்தினி, ஆனா இங்க ஒரு தெரிஞ்சவங்கள பார்த்த மாதிரி இருந்தது, அதான் தேடிக்கிட்டு இருக்கேன். யாரு தெரியல, வா போய் பார்க்கலாம். ஏ சிவானி, இன்னும் எங்க போற? வா நந்தினி. ஐயோ, இவ கூட வந்தது தப்பா போச்சு. இல்ல அக்கறையா கோவிலுக்குன்னு கூப்பிடுறாளேன்னு வந்தேன். இவ கோவில ரவுண்ட் அடிக்கிறத பார்த்தா சாமி கும்பிட கண்டிப்பா வரல. எதுக்காக வந்திருப்பா? ஏ நந்தினி, இங்க வா. ஆ வாரேன். திரும்பவும் மொத இருந்தா. சிவானி, யார தேடுறேனாவது சொல்லு. தெரியல, வா பார்க்கலாம். தெரியலையா? தெரியாதவங்க எதுக்கு தேடுற? நந்தினி, கொஞ்ச நேரம் புலம்பாம வாரியா? இந்த கோயிலுக்கு வாரேன்னு தானே சொன்னாங்க, ஏன் காணோம்? ஒருவேளை இன்னும் வரலையோ? சரி சிவானி, வா உள்ள போய் சாமி கும்பிடுவோம். நீ தேடினவங்க கண்ணுல பறாங்களான்னு பார்க்கலாம். வந்ததும் உள்ள போய் பார்த்தேன்ல, அங்க இல்ல, இங்கதான் சுத்தி எங்கேயாவது. ஏய், நீ திடீர்னு யாரையாவது பார்த்து தேடுறியா, இல்ல இங்க யாராவது வருவாங்கன்னு எதிர்பார்த்து தேடுறியா? <laughs> ரெண்டும் தான். வா போலாம், ஃபாலோ மீ. இனி இவ கூப்பிட்டான்னு எங்கேயுமே வரக்கூடாது. வர வர ரொம்ப படுத்துறா. நந்தினி, ஆ வாரேன். அபிமா, பாட்டிமா இங்க வாடா கண்ணு, இங்க வந்து உட்கார்ந்து விளையாடு. பாட்டிமா. அபிக்குட்டி, பாட்டியால எந்திரிச்சு எந்திரிச்சு வர முடியாது, எங்கிட்டும் ஓடிடாதம்மா. அபிமா, இங்கிட்டு வாங்க. பாட்டிமா வா, இங்க வா. பாட்டிமா வரவா? நீ வாடா கண்ணு, வாங்க வாங்க. அபிமா, சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டேல. நந்தினி, இங்க வா. போதும் சிவானி, கோவில் ஃபுல்லா சுத்தியாச்சு, காலெல்லாம் வலிக்குது, வா வீட்டுக்கு போலாம். ஹே, வழி விடு. வழி விடா? என்ன சிவானி, வழி விடு. லட்டு குட்டி, உன்னதான் இவ்வளவு நேரம் தேடுனேன். எப்படி அம்மா உன்னை கண்டுபிடிச்சிட்டேனா? அம்மாவா? நந்தினி வா, அந்த பாப்பா கூட விளையாண்டுட்டு போலாம். இந்த பாப்பா கூட விளையாடதான் கோவிலுக்கு வந்தியா? ம். சாமி கும்பிட வரல. ஆனா நீ என்ன சாமி கும்பிடன்னு கூட்டிட்டு வந்த, அப்பதானே கூட வருவ. சரி, இந்த பாப்பா கோவிலுக்கு வருவான்னு உனக்கு எப்படி தெரியும்? நேத்து தற்செயலா அந்த பாட்டிமாவை பார்த்தேன். பாட்டிமாட்ட ஃபுல் டீடைலும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு தான் தெரியுமே, அந்த பாட்டிமாட்ட பேச்சு கொடுத்தா எல்லாத்தையும் உளறிடுவாங்க. பாப்பாவை கூட்டிட்டு டெய்லி எங்கெங்க போவாங்க வருவாங்க, <laughs> அப்புறம் ராம் என்னென்ன பண்ணுவாரு, எப்ப வீட்ல இருந்து கிளம்புவாங்க, வீட்டுக்கு எப்ப வருவாங்க, அபி குட்டிமா என்னென்ன சாப்பிடுவாங்க, எங்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்க, எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் எதுக்கு தெரிஞ்சுக்கிட்ட? அதான் இப்ப கோவிலுக்கு வந்திருக்கோமே. அப்பனா நீ யோசிக்கிறது சரிதான். இனி டெய்லி அபிக்குட்டி எங்க இருக்காளோ அங்க நானும் போயிடுவேன். நீ போறது ஓகே, ஆனா உன் கூட கண்டிப்பா உன்னை கூட்டிட்டு தான் வருவேன். நான் மட்டும் தனியா போனா எங்க அண்ணன் திட்டும். அதே இது உன் கூட போனா ஒன்னும் சொல்ல மாட்டான். இப்ப கூட கோவிலுக்கு உன் கூட போறேன்னு தான் சொல்லிட்டு வந்தேன். அதனால நந்தினி, இனி டெய்லி என் கூட வந்துரு. ஓ, சரி சரி வா, லேட் ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல ராம் இங்க வந்துருவான். அதுங்கள அபிக்குட்டிட்ட கொஞ்ச நேரம் விளையாடலாம். ராம் கொஞ்ச நேரத்துல இங்க வருவானா? ஆமா நந்தினி, எப்பவும் இங்க கோவிலுக்கு வந்தா பாட்டிமா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பாப்பா விளையாட விடுவாங்களாம். ராம் வந்து கூட்டிட்டு போவாராம். <laughs> கொஞ்ச நேரத்துல நான் ராம பார்க்க போறேன். அது வரைக்கும் என் மக கூட விளையாண்டுட்டு இருக்கேன். நீ இங்கே நிக்கனாலும் நில்லு, இல்ல என் பொண்ணு கூட விளையாடணும்னாலும் வா, இனி ஓ இஷ்டம். எவ்வளவு நேக்கா நம்மள ஏமாத்தி கூட்டிட்டு வந்திருக்கா. பச்சை பிள்ளை மாதிரி மூஞ்ச வச்சுட்டு என்னென்ன வேலையெல்லாம் பாக்குறா பாரு. மூஞ்ச பாரு, குழந்தை மாதிரி மூஞ்ச வச்சுட்டு பண்றதெல்லாம் குரங்குத்தனம். ஆனாலும் வாசுகியும் லவ் பண்ணதான் செஞ்சா. ஆனா நம்ம இப்படி எல்லாம் டார்ச்சர் பண்ணல. முத உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ற. நீ கட் பண்ணா போதுமா? ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ மட்டும் கட் பண்ணா போதுமா? நானும் சேர்ந்து கட் பண்ணணும், அப்பதான் கட் ஆகும். சிவானி இங்க பாரு நந்தினி, என்ன ஆனாலும் சரி உன்னையும் விடுறதா இல்ல, ராமையும் விடுறதா இல்ல. ராம கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் என் கூடயே இரு. அப்புறம் நீ என் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிக்கோ, ஓகேவா? சரி சரி, நீ இங்கே நில்லு, நான் போய் அபிக்குட்டிய பார்த்துட்டு வந்துடுறேன். பாட்டிமா நல்லா இருக்கீங்களா? யாரு? நான் தான் பாட்டிமா, சிவானி. நேத்து கூட உங்களை பார்த்து பேசினேன்ல. ஆமா ஆமா, இப்பதான் வந்தீங்களா பாட்டிமா? இல்லையா கண்ணு, நாங்க அப்பவே வந்துட்டோம். இப்ப என் பேரை கூப்பிட வந்துருவான். ஓ சரி சரி. நான் கொஞ்ச நேரம் என் அபிக்குட்டி கூட விளையாண்டுட்டு இருக்கேன். விளையாடுமா, விளையாட ஆள் இல்லாம பாரு, என்ன எழுந்திருக்க எழுந்திருக்க வைக்கிறா, ஒரு இடத்துல உட்கார விடுறாளா? இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு. குழந்தைன்னா அப்படிதான் இருக்கும் பாட்டிமா, நாம தான் பொறுமையா பாத்துக்கணும். நீங்க இங்கேயே உட்காந்துருங்க, நான் அபிக்குட்டிய பாத்துக்கிறேன். சரிம்மா. அபிக்குட்டி. <laughs> அம்மாவா? அபிமா, என்ன இன்னும் ஞாபகம் வச்சிருக்கியா? <laughs> ஞாபகம் வச்சிருக்கீங்களா? வாங்க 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 அபிக்குட்டி. அபிமா, இப்படி கூப்பிடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேங்க்ஸ்மா. <laughs> இதெல்லாம் உனக்கு சொல்ல தெரியுமா? <laughs> சரிம்மா. மாண்டி கண்ணு எவ்வளவு அழகா கொஞ்சிரா பாரு. எப்படி உனக்கு சிவானிய பிடிச்சது? உன்னை உட்கார வச்சுட்டு நான் நல்லா தூங்கிட்டேன். நைட்டெல்லாம் எல்லாம் தூக்கம் இல்லையா, அதான் நல்லா அசந்து தூங்கிட்டேன்.
இருக்கட்டும் poomari, உங்களை பாத்துக்க தானே நான் வந்திருக்கேன்.
பாரேன் இன்னும் எப்படி தூங்கிட்டு இருக்கான்னு.
ஆமா சரி தூக்கம்.
இது எதுக்கு தெரியுமா? இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா முழிச்சிருக்கணும்ல, அதனாலதான்.
<laughs> அதுக்குதான் இப்பவே நல்லா தூங்கிக்கிறான் போல.
என்ன இன்னும் அத்தை அம்மா யாரையும் காணோம்?
ஆமா poomari, போன் வந்தது. அம்மா வாரேன் இருக்காங்க. அம்மா அத்தைக்கு போன் பண்ணி வீட்லயே இருக்க சொல்லிட்டாங்களாம். நாம தான் இங்க இருந்து சாயங்காலம் கிளம்பிடுவோம்ல.
ஓ,
அம்மா மட்டும் சாப்பாடு கொண்டுட்டு வருவாங்க.
ஆ சரி சரி.
அப்புறம் அண்ணன் கால் பண்ணா, மேடம் வந்து கன்ஃபார்மா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டா அண்ணனுக்கு போன் பண்ண சொல்லிருக்கான். அண்ணன் வந்து உங்க ரெண்டு பேத்தையும் கூட்டிட்டு போவானா.
<laughs> சரி ஹாசினி.
poomari.
ஆ மேடம்.
என்னம்மா உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்கு? பையன் என்ன சொல்றான்?
அவனுக்கு என்ன மேடம், இப்போ நல்லா தூங்குறான். நைட்டு விடியிற வரைக்கும் அழுதுகிட்டே இருக்கான்.
கொஞ்ச நாள் அப்படி இருக்கும்மா, ரத்தம் பிடிக்கிற வரைக்கும் பிள்ளைங்க அழுங்க.
ஓ,
இன்னைக்கு வீட்டுக்கு போயிடலாமா?
ம் ஓகே மேம். ம்
சரி ஓகே. பேபிக்கு தடுப்பூசி போடணும், அதுக்கு கரெக்டா வந்துருங்க. அப்புறம் மிச்சப்படி ஏதாவது தொந்தரவுனா வாங்க. உங்களுக்கும் ஏதாவது தொந்தரவு இருக்கு அப்படின்னா வாங்க. மிச்சப்படி நீங்க தடுப்பூசி போட மொத்தம் வந்தா போதும்.
ஆ சரிங்க மேடம்.
மாத்திரை மட்டும் நாங்க கொடுத்த அளவுக்கு கண்டினியூ பண்ணுங்க. மாத்திரை முடிஞ்சதா போதும். அப்புறம் முக்கியமா குழந்தைக்கு 6 மாசத்துக்கு தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். 6 மாசம் கழிச்சு தாய்ப்பாலோட சேர்ந்து வேற மிச்ச உணவெல்லாம் நீங்க கொடுத்துக்கோங்க.
சரிங்க மேடம்.
வேற ஏதாவது டவுட் இருக்கா?
இல்லை தம்பியை குளிக்க ஊத்த.
வீட்டுக்கு போனா ஒரு 2-3 நாள் லைட்டா தண்ணி வெது வெதுன்னு வச்சு தொடச்சிடுங்க. 3வது நாள் மேலுக்கு ஊத்தி விடுங்க. அப்புறம் ஒரு 5-6 நாத்து தலைக்கு ஊத்தி விடுங்க. குழந்தை வெயிட் எல்லாமே நார்மலா இருக்கான், நோ ப்ராப்ளம். நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கிட்டாலே போதும்.
ஆ சரிங்க மேடம்.
ரிசப்ஷன்ல அமௌண்ட் பே பண்ணிட்டு நீங்க கிளம்பலாம்.
இப்பவே கிளம்பிடலாமா?
இப்பவே கிளம்பினாலும் ஓகே, இல்ல வெயில் இருக்கு சாயங்காலம்னாலும் ஓகே. இன்னைக்கு ஃபுல்லா உங்களுக்கு ரூம் வாடகை உண்டுதான். உங்க இஷ்டம். 6 மணிக்குள்ள எப்பனாலும் கிளம்புங்க.
ம் சரிங்க மேடம்.
ஓகே poomari, சிஸ்டர் வந்து டேப்லெட் எல்லாம் கொடுப்பாங்க. பேபிக்கு தடுப்பூசி போடுறதுக்கு ஒரு கார்டும் கொடுப்பாங்க. எல்லாத்தையும் பாத்துக்கோங்க.
ஆ சரிங்க மேடம்.
ஆ ஓகே.
poomari வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க.
ஆமா ஹாசினி, சந்தோஷமா இருக்கு. ஹாசினி, உனக்கு ஒன்று தெரியுமா? நான் வயிறு வலிக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் வந்தேன்ல, அப்ப திரும்ப அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து போகும்போதெல்லாம் குழந்தைய பெத்து தூக்கிட்டு போகணும்னு நினைச்சேன். ஆனா வழி வரல, நீங்க வீட்டுக்கு போங்க அப்படி இப்படின்னு சொல்ல மொத்தெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? <laughs> அழுகலாம் செஞ்சேன். ஆனா நம்பவே முடியல. எதிர்பார்க்காம திடீர்னு வலி வந்து குழந்தை பிறந்து இப்ப குழந்தையோட தான் வீட்டுக்கு போறேன்.
நம்ம நினைக்கிறதா நடக்கும் poomari. எல்லாத்த விட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? என் அண்ணன் பிறந்த நாளைக்கே அவன் மகன் பிறந்திருக்கான் பாரு.
ம்
வழியே வரலன்னு புலம்புன, ஆனா அவரு அப்பா பிறந்த நாள் அன்னைக்கு தான் வரணும்னு கரெக்ட் டைமுக்கு வழி வந்து வெளியே வந்திருக்காரு.
ஆ உண்மைதான், அழகு குட்டி.
<laughs>
ஆ ஹாசினி, உங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, உடனே வேலையை முடிச்சுட்டு வந்துடாம ஒரு 4-5 மணிக்கிட்டக்க டைம் கேட்டு வர சொல்லு. அப்படியே வீட்டுக்கு போயிட்டா உங்க அண்ணனும் வீட்டுல இருந்துக்கிடுவாங்க.
சரி ஹாசினி, அண்ணனுக்கு சொல்லிட்டு அம்மாவுக்கு அத்தைக்கு எல்லாத்தையுமே சொல்லிடுறேன்.
ஆ பாலா பெருமைக்கும் அடே தங்க கட்டி, நாம இப்போ வீட்டுக்கு போறோம்.
ம் சொல்லிடுறேன்.
<laughs> நம்ம வீட்டை போய் பார்க்கலாமா? இப்போ பாட்டி வீட்டுக்கு போறோம். 30 நாள் கழிச்சு நம்ம வீட்டுக்கு போலாம், சரியா? <laughs>
நாம போய் கூப்பிடுவோம், என்ன பண்றான்னு பார்க்கலாம். ஹே அபிமா,
அபிக்குட்டி அங்க பாரு, அத்தை உன்ன கூப்பிடுறாங்க, என்னன்னு கேளு.
ஆமா ஆமா அத்தை தான். இங்க வா வா, அத்தை கிட்ட வா. வா அபி, அத்தை கடைக்கு கூட்டிட்டு போறேன். உனக்கு சாக்லேட்லாம் வாங்கி தரட்டுமா? அபிமா, சாக்லேட் உங்களுக்கு வேண்டாமா? வேண்டாம். சரிதான். ஐஸ்கிரீம் வாங்கலாமா? சரி, உனக்கு என்ன வேணும்? எதுவுமே வேணாம். ஒண்ணுமே வேண்டாமா? நல்ல பொண்ணா இருக்கியே, அப்பனா உங்க அப்பாக்கு ரொம்ப மிச்சம்தான்.
ஆமா நந்தினி, எவ்வளவு கியூட்டா இருக்கால. அழகு குட்டி, உன் சிரிப்பு அழகுடி. சரி, பாப்பா கூட என்ன விளையாடலாம்? நீ, நானு, அத்தை 3 பேர் சேர்ந்து விளையாடலாமா?
ஆ, நானா விளையாட வரல, நீ அத்தை கிட்ட வர மாட்டியா? நான் விளையாட வர மாட்டேன் போ.
என்னம்மா?
அத்தை வேணாம்.
அத்தை வேண்டாமா? நந்தினி, நீ அவ கண்ணுக்கு பூச்சாண்டி மாதிரி தெரியறேன்னு நினைக்கிறேன்.
பூச்சாண்டியா? எல்லாம் என்ன சொல்லணும், பேசாம நிக்காம வந்து கூட விளையாடலாம் நினைச்சேன் பாரு, அது ஏன் தப்புதான்.
ஏய் கோச்சிக்காத, குழந்தை தானே.
குழந்தை என்ன வேண்டான்னு சொல்லுமா?
அவ கண்ணுக்கு நீ பூச்சாண்டி மாதிரி தெரிஞ்சிருக்கலாம், அதனால வேண்டாங்கறா.
அவ சொல்றாளோ இல்லையோ, நீ நல்லா பண்றமா.
ஐயோ அழகு, ஏன் அழகு அழகா சிரிக்குது.
போதும் போதும், லேட் ஆயிடுச்சு, வா போலாம்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
அதான் பாப்பாவை பார்த்து விளையாடிட்டேல, வா, லேட் ஆகுது. உனக்கு என்ன, என் கூட வந்தேன்னு சொல்லிட்டு நீ பேசாம வீட்ல இருந்துக்கிடுவ. எங்க அப்பா திட்டுவாங்க.
உங்க அப்பாட்ட நான் பேசிக்கிறேன்.
நீ எதுவுமே பேச வேண்டாம், கிளம்பி வா.
ஏன் நந்தினி அவசரம்? கால்ல சுடுதண்ணி ஊத்துற மாதிரி கொதிச்சுக்கிட்டு நிக்காத. நான் என் ராம பார்த்துட்டு வந்துடுறேன்.
இது வேறயா? ராம் எவ்வளவு பொறுமையா எடுத்து சொல்லியே நீ கேட்க மாட்ட. என்னைக்கு கோபப்பட்டு மூஞ்ச கட்டி ஒரு அறைய போறாரோ அன்னைக்கு உனக்கு தன்னை போல அறிவு வரும்.
அப்படியெல்லாம் அடிச்சா எனக்கு அறிவு வரும். ஆனா ஒரு பொண்ணை கை நீட்டி அடிச்சிட்டோமேனா ராமுக்கு என் மேல அன்பு வரும்.
நல்லா முத்தி போன கேஸ் பாரு, கூடிய சீக்கிரத்துல உன்னை கீழ் பக்கத்துல தான் கொண்டு போய் விட போறாங்க. அங்க போய் ராம் ராம் ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரேன்னு ராம் ராம்னு புலம்பிக்கிட்டு தான் இருக்க போற.
அதுவும் எனக்கு சந்தோஷம்தான்.
அம்மா தாயே, நான் இங்க நிக்கவே இல்ல. 5 நிமிஷம் பாப்பேன், இல்ல நான் வீட்டுக்கு போயிடுவேன். சீக்கிரம் வந்து சேரு.
ஏ நந்தினி, 10 நிமிஷம்.
எனக்கு தெரியாது, 5 நிமிஷம் தான்.
அவ கடக்கா இருக்கு கழுத. நாம 2 பேரும் விளையாடலாமா?
ஐயய்ய, இவ எதுக்கு இங்க வந்திருக்கா? இவ கண்ணிலேயே படக்கூடாதுன்னு நினைச்சோம்.
ஐயா ராமு வந்துட்டியா?
ராமா, ராம்,
இவ கண்ணிலேயே படக்கூடாதுன்னு நினைச்சேன். நம்ம குழந்தைய வச்சே கொஞ்சிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் எங்க போய் தான் முடிய போதோ?
ராம், பாப்பாவை கூட்டிட்டு போலான்னு வந்தீங்களா?
ஆமா, உனக்கு இங்க என்ன வேலை?
கோவிலுக்கு எதுக்கு வருவாங்க ராம்?
நீ கோவிலுக்கு வா, ஏன் பிள்ளைகிட்ட உனக்கு என்ன வேலை?
என்னோட அபிக்குட்டி. அபிமா, நான் யாருன்னு சொல்லுங்க. கேட்டியா ராம்?
அபி, என்ன சேட்டை, யாரு என்னன்னு பார்க்க மாட்டியா? எல்லாருக்கூடயும் ஒட்டிக்கிட்டு பேசுவியா? வீட்டுக்கு வா, அப்படி வெளுக்குற. என்ன பழக்கம் இதெல்லாம்?
ராம், ஏன் இப்படி திட்டுறீங்க?
நீ வாய மூடு. நான் பொறுமையா போக போக உன் வாழ்த்தனம் அதிகமாயிடுச்சுல. இவ்வளவு நாள் சும்மா சொல்லிக்கிட்டு இருந்தேன், உங்க அண்ணன் சொல்லிடுவேன் சொல்லிடுவேன்னு. இரு, இன்னைக்கு உங்க அண்ணன் சொல்றேன். அதுக்கப்புறமும் என் பின்னாடியோ இல்ல என் பிள்ளை கிட்டையும் வா, உன்னை இழுத்துட்டு போய் உங்க அண்ணன் முன்ன நிப்பாட்டி அசிங்கமா திட்ட வச்சிடாத.
ராம்,
நானும் சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி பொறுமையா சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்கிட்ட பேசி என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருந்த. பொறுமையா இருந்தா இப்ப என் பொண்ணு கிட்ட பேசி அம்மான்னு சொல்லி கொடுத்து பிஞ்சு மனசுல ஏன் இப்படி ஆசையை வளர்க்கற? இது உனக்கே தப்புன்னு தெரியல?
இல்ல ராம், ஆசைன்னு வளர்க்கல. நான் பாப்பாவை நல்லா பாத்துக்குவேன்.
ஐயோ, வாய மூடு. நீ இது சொல்ல மொத்தல எனக்கு கோபம் தான் வருது. பாட்டிமா,
ஐயா, அந்த பிள்ளைய திட்டாதையா, அது வாட்டுக்கு தான் விளையாண்டுட்டு இருந்தது.
உங்களை சொல்லணும் பாட்டிமா, தெரியாதவங்க யார்கிட்டயும் பேசாதீங்க பழகாதீங்கன்னா கேக்குறதே கிடையாது. நடங்க வீட்டுக்கு. அபி, அப்பா கிட்ட வாரியால் அங்கேயே இருந்துக்கிறியா? வா, வாங்க பாட்டிமா.
ஆ சரியா. அழாதம்மா தாயி, எப்பயும் இப்படி எல்லாம் கோபமே பட மாட்டான். இன்னைக்குதான் என்னன்னு தெரியல இப்படி திட்டிட்டு போறான். நான் வீட்டுல போய் அவனுக்கு புரியுற மாதிரி பேசுறேன். அழாதம்மா. இருக்கட்டும் பாட்டிமா. விடுடி, அழாத. நந்தினி, இதுக்குதான் பிடிக்காததை செய்யாதன்னு சொல்றேன். எப்படி திட்டிட்டு போறான் பாரு, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம.
என்ன திட்டினது கூட பரவாயில்ல நந்தினி, பாப்பாவை போய் அவ அழுதுகிட்டே போறா.
பார்த்துட்டு தான் இருந்தேன், என்ன பண்ண சொல்ற? சரி விடு, வா வீட்டுக்கு போலாம்.
ஏன் நந்தினி, நான் பண்றது அவ்வளவு பெரிய தப்பா? அம்மா இல்லாத குழந்தைக்கு தாயா இருப்போம்னு நினைக்கிறேன். இது என்ன அவ்வளவு பெரிய கொலை குத்தமா? யாருமே என்ன புரிஞ்சுக்கல. நீ கூட ஃப்ரெண்டா இருந்து நீயும் புரிஞ்சுக்கல, ராம் புரிஞ்சுக்கல, அவ்வளவுதான். இனி என்ன யார் புரிஞ்சுக்க போறா? என் அண்ணன் அப்படியே புரிஞ்சுக்குவானா? அவனும் புரிஞ்சுக்க மாட்டான். என்னமோ ஏன் தலையெழுத்து. பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டேன், இப்பவும் கஷ்டப்படுறேன், இனியும் கஷ்டப்பட்டுட்டு போறேன். ஆனா ஒண்ணு, நான் வாழ்ந்தா ராம்க்கு மனைவியாதான், அம்மாவா ராம்க்கு குழந்தையாதான். இதை தவிர்த்து நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன். இதெல்லாம் நடக்கலையா காலம் பூரா என் வீட்லயே இருந்துட்டு போறேன். வா போலாம்.
ஏய் சிவானி, சிவானி, மனசு குழப்பத்துல இருக்க, நான் சொல்றத கேளு.
போலாம். போலாம்.
உன் நிலைமை புரியுது சிவானி, ஆனா ராம்க்கு உன்னை பிடிக்கணும்ல. அவன் உன்னை அடிக்காத குறையா விரட்டுறான், நீ ராம் ராம்ங்கிற. என்ன பண்றதுனே தெரியல. ஏ சிவானி, நில்லு வாரேன்.
வாங்க, அப்படியே poomari குழந்தைய பார்த்துட்டு வருவோம்.
இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்றாங்களாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிருவான்னு ராஜு சொன்னான்.
ஓ, ராஜுக்கு கால் பண்ணீங்களா?
காலேஜ்ல இருந்து நேரா ஹாஸ்பிட்டல் போலான்னு கால் பண்ணேன். வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம், இன்னொரு 10 நிமிஷத்துல கிளம்பிடுவோம், வீட்டுக்குன்னா வாரீங்களான்னு கேட்டான். சரி ஓகேன்னு சொல்லிட்டேன்.
அப்பனா எதுக்குங்க இங்க கூட்டிட்டு வந்தீங்க? வாங்க பூமாரியோட வீட்டுக்கு போலாம்.
அவங்க கிளம்பிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்கடி. வீட்டுக்கு போக இன்னும் அரை மணி நேரம் ஆகும். நீ போ, முகம் கையை காலெல்லாம் கழுவிட்டு ஏதாவது சாப்பிடு, அதுக்கப்புறம் போலாம்.
ஓ, பொண்டாட்டிக்கு பசிக்கும் சாப்பிடட்டும்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்களா?
ஆமாமா,
இவ்வளவு அக்கறை உள்ள மனுஷன் கடையிலே ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கலாம்ல.
கடையில சாப்பிட்டு அப்படியே poomari வீட்டுக்கு போலாங்கிற.
ஆ,
நம்ம வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி கிளம்பி போக வேண்டாம்.
உங்களுக்கு கடையில வேலை இருக்கும்ல, காலேஜ்ல இருந்து இப்படி கூட்டிட்டு வந்து என்ன வீட்டுக்கு விடுறதுக்கே மூக்கால அழுவீங்க. இதுல பலபடியும் poomari வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு அவ்வளவுதான், வண்டி ஓட்டிட்டு வர மொத்தம் என்ன வஞ்சிக்கிட்டே வருவீங்க.
அப்பாப்பா, எனக்கு அவ்வளோ பயமா?
பின்ன
பயப்படுற ஆளை பாரு.
நிஜமாதாங்க, நீங்க திட்டுனீங்கன்னா நான் பயப்பட தான் செய்வேன்.
நம்பிட்டேன் நம்பிட்டேன். கடையில இன்னைக்கு வேலை ஓரளவு முடிஞ்சது.
ஓ, அப்பனா இனிமேல் வீட்டுல தானா?
ஏமா?
இல்ல, குட்டி பையலை பார்த்துட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாமான்னு பிளான் பண்ணேன். வேலை இருக்கோ?
கண்டிப்பா கடைக்கு போகணும். இன்னைக்கு லோடு வண்டி வரும். 7 மணி வரைக்கும் தான் உன் கூட. 7 to 9 கடையில.
7 மணி வரைக்கும் சரி, ஓகே. சரி வாங்க வாங்க, அத்தை ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்.
ஓய்.
என்னங்க?
ஒன்னே இல்ல, வீட்டுக்குள்ள போனதும் ஊர் சுத்த போறோம், poomari குழந்தைய பார்க்க போறோம், நீ வாட்டு கத்தி தண்டோர அடிக்காத. சாதனா வீட்டுக்குள்ளே இருக்கா, அவளுக்கும் இந்த மாதிரி வெளியே போகணும்னு ஆசை. அவ இந்த மாதிரி இருக்கும் மொத்தல நீ உள்ள போய் ஜாலியா குதிக்காத, புரிஞ்சதா?
இதுக்குதான் கூப்பிட்டீங்களா?
ஆமா, நீ வேற எதுக்கு நினைச்ச?
வேற எதுக்காவது நினைச்சிட்டாலும் ஆள பாரு, திடீர் திடீர்னு கிறுக்கு கோணம், சம்பந்தமே இல்லாம கத்திக்கிட்டு இருக்கீங்க. மூஞ்ச பாரு உர்ருன்னு. வர வர சாருக்கு பொறுப்பு அதிகமாயிடுச்சாமா, அதனால ரொம்ப என்ன பண்ணிக்காரு.
வாசுகி,
உங்களை விட எனக்கு நல்லாவே தெரியும் என் நாத்தனாரை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். திட்டுறதுக்குனே பக்கத்துல கூப்பிடுறது. ஆ அப்பா, அம்மா, என்னங்க?
கண்ணை திறந்து பார்த்து நடக்க மாட்டியா? ஐயோ அம்மா அப்பான்னு போ, கண்ணை மூடிக்கிட்டே நடக்காம திறந்து பார்த்து நட. என்ன?
பொண்டாட்டிக்கு இடிச்சுக்கிச்சுன்னா வலிக்குதான்னு கேட்டு தடை விடணும். ஐயோ என்னமா ஆச்சு, பார்த்து நடக்காமல அப்படின்னு பணிவா பேசணும். மண்டையிலே கொட்டுறீங்க.
ஆமா, எப்பயாவது ஒருக்க நீ இடிச்சுக்கிட்டா பணிவா பேசலாம். எப்ப பாரு இடிச்சுக்கிட்டா. போ போ, மணி ஆகுது, முறைக்காத, கிளம்பு சீக்கிரம். இல்ல நான் மட்டும் குழந்தைய பக்கம் போயிடுவேன்.
சரியில்லடா, இன்னைக்கு ரொம்ப சரியே இல்ல. ரொம்ப என்ன முறைச்சிட்டு பேசுற, திட்டுற.
வாசுகி,
என்ன கடையில ஏதாவது டென்ஷனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, போ.
ஒண்ணு இல்லாம தான் என்கிட்ட கடுப்பை காமிக்கிறியாக்கும். எனக்கு நல்லாவே தெரியும், சுத்தி ஏதாவது டென்ஷன் இருக்கும், இல்ல யார் மேலயாவது கோபம் இருக்கும், அதை என்கிட்ட வந்து காமிப்ப.
ஆமா, டென்ஷன் தான். உன்கிட்ட காமிக்காம என்ன பண்ண? சந்தோஷமா இருந்தாலும் சரி, கோபமா இருந்தாலும் சரி, டென்ஷனா இருந்தாலும் சரி, ஏதா இருந்தாலும் உன்கிட்ட தான் காமிப்பேன். போதுமா? போ, நின்னுக்கிட்டே இருக்காத.
மூஞ்ச பாரு, எப்ப பாரு கத்திக்கிட்டே இருக்க. இரு இரு, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
poomari வாடா. ஏ சரோஜா, சரோஜா சீக்கிரமா, நம்ம புள்ள வந்துட்டா. உங்க அம்மா நீ வந்ததும் ஆரத்தி எடுக்கணும், புள்ள வந்ததும் சொல்லுங்கன்னு சொன்னா. அதான் நீ எப்ப வரேன்னு வெளியவே நின்னு பாத்துட்டு இருந்தேன்.
அப்படியாப்பா?
<laughs> டேய் பேராண்டி, பாரேன் முழிச்சு கண்ணை உருட்டி உருட்டி பாத்துட்டு இருக்கான். அதெல்லாம் நல்லா பாப்பா மாமா, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா முழிச்சுதான் இருப்பான், பாத்துக்கிட்டே இருங்க. <laughs> இந்த தாத்தாவுக்கு வேற என்ன வேலை? என்னையா பேராண்டி? ராஜு அம்மா தங்கச்சிலாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க மாமா. நாளைக்கு இங்க வருவாங்க. நாளைக்கு என்ன, டெய்லியும் வருவாங்க. அவங்களால அவங்க பேரனா ஒரு நாள் கூட பார்க்காம இருக்க முடியாது. ஓ சரி சரி, வரட்டும் வரட்டும்.
poomari வாமா, ராஜு வாயா, என் பேரப்புள்ள வந்துட்டானா? ஏ கருப்பி வா சீக்கிரம்.
என்னத்த கருப்பி வந்திருக்காளா?
ஆமாயா, குட்டி பிள்ளைய பார்க்கணும்னு வந்தா. இனிமேல் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வருவாங்கம்மா இருன்னு சொன்னேன். ஆராத்தி நீ அவளுக்கு தங்கச்சியா இருந்து எடுன்னு சொன்னேன். சரின்னா ஆராத்தி எடுக்கிறதுக்கு மேக்கப்பு வந்ததுல இருந்து கண்ணாடி முன்னதான் நிக்கிறா.
அவ வீட்லயும் அப்படிதான் பண்ணுவா. அம்மா சொன்னாங்க கருப்பி பாக்கணும்னு ஆசைப்படுறான்னு, இங்கே வருவான்னு எதிர்பார்க்கல. சரி சரி வர சொல்லு, பிள்ளைங்க எவ்வளவு நேரம் வெளியே நிப்பாங்க.
இதோ வந்துட்டேன். ஏ கருப்பி, ஹாஸ்பிட்டல்லாம் வரல, இங்க வந்திருக்க.
எங்க poomari, வீட்ல வேலையே சரியா போகுது. இன்னைக்கு உன்னையும் உன் குழந்தையும் பார்க்கணும்னு அம்மாட்ட சண்டை போடாத குறையா பேசிட்டு வந்திருக்கேன்.
ஏன் பேச மாட்ட?
ராஜு அண்ணா, வேற என்ன பண்ண? உங்க பையனை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஐயோ, குட்டி பையனை பாரு, poomari ரொம்ப அழகா இருக்கான். <laughs> குடு குடு, என் கையில குடு.
கருப்பி, முத இந்த ஆராத்தி எடு, வீட்டுக்குள்ள போய் பையனை வாங்கு.
சரிங்கம்மா, கொடுங்க. ராஜு அண்ணா, காசு போடுங்க.
என்கிட்டயே வா.
கொடுங்கண்ணா.
<laughs> வீட்டுக்குள்ள வா தாரே.
ஓகே ஓகே. poomari, குழந்தைய கூட்டிட்டு வீட்டுக்கு போ. நான் இத ரோட்ல விட்டுட்டு வந்துடுறேன்.
சரி கருப்பி, வாமா உள்ள வா. சரிங்கம்மா. மாமா நீங்களும் உள்ள வாங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்புங்க.
சரிடி வா.
ம். அப்பா, லேசாதான கால் தட்டுச்சு, துளுக்கு பிடிச்சிருக்குமோ? காலை ஊனவே முடியல, என்ன இப்படி வலிக்குது? அப்பா.
வாசுகி, இப்பதான் வரியா?
ஆமா அத்தை.
என்னம்மா ஹாஸ்பிட்டல் போய் poomari குழந்தைய பார்த்துட்டு வரவே லேட் ஆகும்னு சொன்னா?
அத்தை, அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்களாம், அதனால கொஞ்ச நேரம் வீட்ல இருந்துட்டு போவோம்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா, சரி சரி, நீ போ, முகம் கை கால்லாம் கழுவிட்டு வா. அத்தை சாப்பிட ஏதாவது எடுத்து வைக்கிறேன்.
இல்லத்த வேண்டாம்.
என்னம்மா என்னாச்சு, ஒரு மாதிரியா இருக்கியே?
அத்தை, வெளிய கால் லேசா தட்டி எத்துச்சு, இப்ப என்னன்னா நடக்கவே முடியல, ரொம்ப வலிக்குது அத்தை.
அச்சச்சோ, என்னம்மா சுளுக்காயிடுச்சா?
சுளுக்கா? ரொம்ப வலிக்குது அத்தை.
நீ போ, நீ போய் உக்காரு, அத்தை தைலம் எடுத்துட்டு வரேன். நல்லா தைலம் போட்டு தடை விட்டா சரியா போகும்.
இருக்கட்டும் அத்தை, கொடுங்க நான் தேய்ச்சிக்கிறேன்.
நீ போமா, உள்ள போய் உக்காரு, அத்தை கொண்டு வரேன்.
சரிங்க அத்தை.
அத்தை கைப்பிடிக்கவா?
இல்ல அத்தை, நான் மெது மெதுவா போயிடுவேன்.
சரிம்மா. திரு எங்க?
வெளியே தான் நிக்கிறாங்க, போன் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓ சரி சரிம்மா, நீ போ, அத்தை வாரேன்.
அப்பா.
திருவும் வந்திருக்கான். ஃபர்ஸ்ட் டீ அடுப்புல வைப்போம், அடுத்து தைலம் கொண்டு போய் தேய்ச்சி விடலாம்.
பா, ரூம்க்கு நடந்தவரையே இவ்வளோ நேரம் ஆச்சு. இந்த வலிக்கு எங்கேயும் போக முடியாது போல. அவ்வளோதான், இன்னைக்கு அந்த குட்டி பையல போய் பார்க்க முடியாது, கால் வலி முடியல.
வாசுகி போ, போய் டீ போட்டு கொண்டு வா. இன்னொரு 30 நிமிஷத்துல கிளம்பிடணும் சரியா? நல்லா சூடா டீ போட்டு கொண்டு வா.
என்னம்மா நின்னுக்கிட்டே இருக்க? போ, சீக்கிரம் கிளம்ப. என்னம்மா?
கால் சுளுக்கிக்கிச்சு, தடவி விடு.
விளையாடாத, மணியாச்சு. போ, டீ போட்டு கொண்டு வா, தலை வலிக்குது.
எனக்கு இங்க கால் வலிக்குதுடா, நடக்கவே முடியல, தடவி விடு.
என்னாச்சு? வெளியே எத்துனது வலிக்குதா?
ம்.
இதுக்குதான் கண்ணை திறந்து பார்த்து நடக்கணுங்கிறது.
திட்டாதீங்க, திட்டாம தடவி விடுங்க.
ரொம்ப வலிக்குதா?
ம்.
சரி இரு, தைலம் எடுத்துட்டு வரேன். தைலம் தேய்ச்சி விட்டா கொஞ்சம் குறையும்.
வேண்டாம் வேண்டாம், இப்படியே தடவி விடுங்க.
தைலம் தேய்ச்சி விடுறேமா.
வேண்டாம், இதுவே நல்லா இருக்கு. ஆமா, என்ன இப்ப மட்டும் சிரிக்கிற?
நீ உம்முன்னு இருக்கியே, அதனாலதான்.
நான் உம்முன்னு இருந்தா நீ சிரிப்பியா?
அப்படின்னு எவ்வளவு கோபப்பட்டாலும் உரிமையா கால் வலிக்குடா, கால் அமைக்கோடுன்னு சொல்ற பாத்தியா, அது பிடிச்சிருக்கு.
ஆ, எனக்கு பிறகு வேற யார் செய்வா? ஆ, அத்தை தைல தடவரே நாங்க இப்போ வந்தாலும் வருவாங்க.
சரி வரட்டும், பாத்துக்கலாம்.
பொறுமையா நான் உன்கிட்ட தானே கேட்க முடியும்.
அது உண்மைதான். இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா?
இல்ல, வலிக்குது.
அப்பனா அவ்வளவுதானா? வெளியே எங்கேயும் போக முடியாது.
ம், ஆமா. இப்படியே ஒரு கால் நேரம் இல்ல அரை மணி நேரம் காலை நல்லா அமுக்கி விட்டேனா சரியாயிடும். அதுக்கப்புறம் போலாமா?
எந்த விஷயத்திலையும் கவனம் மட்டும் இருக்காது. ஏதாவது ஒண்ணு செஞ்சிருச்சுன்னா மூஞ்ச பாவம் போல வச்சுட்டு உக்காந்துறது.
என்ன பண்ண, அப்பதான் நீ என்ன எதையும் சொல்ல மாட்ட. இல்லாட்டி ஏதாவது அதை செய் இதை செய்ன்னு வேலை சொல்லிக்கிட்டே இருப்ப. அதுக்குதான்.
ஆ சரிதாண்டி, இந்த வேலையெல்லாம் நீ பாப்பியா?
ம், பாப்பேனே. நீ என் பக்கத்திலே இருக்கணும்னா என்ன வேணாலும் பண்ணுவேன்.
சரிமா, ஏன் இப்படி இருக்க?
இல்ல, என் மேல கோபமா இருந்த கோபம்லாம் போச்சா?
ம்.
அப்போ ஓகே.
நடிப்புக்காரி, உங்க வீட்டுல உன் தங்கச்சி கிட்ட என்னென்ன பண்ணியோ அதெல்லாம் இப்ப ஏன் கிட்ட பண்ற?
ம், கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
அதானே, உனக்கு தெரியாம வேற யாருக்கு தெரியும்?
மழையடிக்கும் சிறு பேச்சு, வெயிலடிக்கும் ஒரு பார்வை, ஒடம்பு மண்ணில் புதையிற வரையில் உடன் வரக்கூடுமோ? அடிவம் போல சவப்பு இல்ல, கணுக்கால் கூட கருப்பு இல்ல, நீ தீண்டும் இடம் தித்திக்குமே, இனி பாக்கி உடம்பும் செய்ய.
வாசுகி, வாசுகி.
ஆ அம்மா, இத வாரேமா. போ, அம்மா கூப்பிடுறாங்க.
ம், என்னதானே கூப்பிட்டாங்க, நீ ஏன் என்னன்னு கேக்குற?
ரொம்ப முக்கியம், போ, என்னன்னு கேளு.
சரி. ராம், இருந்தாலும் நீ கொஞ்சம் பொறுமையா பேசிருக்கலாம். என் மேலையும் தப்புதான். உன்கிட்ட நான் ரொம்ப உரிமை எடுத்துட்டேன். நீ மனசு மாறுவேன்னு நினைச்சேன் ராம். ஆனா ஒவ்வொரு தடவையும் நீ இப்படி கோபப்படுற? நான் இனி என்ன பண்ண? சிவானி, ஏய் சிவானி, என்ன சிவானி, என்ன ஆச்சு? சிவானி சொல்லுமா. ஸ்வேதா, அந்த ராம் இருக்கான்ல. ராம், ஆமா, அவன் என்ன திட்டிட்டான். திட்டினானா? எதுக்கு திட்டிட்டான்? ஸ்வேதா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் எதுக்கு எதுக்கு சிவானி திட்டினா? சொல்லு சிவானி, எதுக்காக திட்டினா?
சிவானி.
அண்ணா.